2021 திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் KR பெரிய கருப்பணன். பெரிய கருப்பன் இப்ப மந்திரியா இருக்கிறாரு. 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவுல வந்து அதிமுகவின் செய்தி தொடர்பாளராக இருந்த மருது அழகராஜ் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 1,03,000 வாக்குகள், அதிமுக 66,000 வாக்குகள், நாம் தமிழர் 14,000 வாக்குகள், அமமுக 7,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 37,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 77,000 வாக்குகள், அதிமுக 41,000 வாக்குகள், பாஜக 33,000 வாக்குகள், நாம் தமிழர் 27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து நின்ற அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 74,000 வாக்குகள் வருது. மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி வெறும் 3,000 வாக்குகள் தான்.
34,000 ஓட்டு காணா போயிருச்சு.
ஆமா, 34,000 ஓட்டு காண. திருப்பத்தூர் தொகுதியில திமுக கூட்டணிக்கு ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் சொல்லுது.